ஒரு மனநோயாளியோட பேசுறதுக்கு நேரம் இல்லை எனக்கு.
என்கிட்ட யாரும் இப்படி பேசினதில்லை.
உன் மிருக பாஷை தெரியாத தப்பு.
ஏய், என்ன நானும் பாத்துட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே போறேன்.
தம்பி தம்பி இப்படிவா. நான் பேசும்போது குறுக்க பேசலாமா? மரியாதை தெரியாம. மன்னிச்சுங்க, இந்த காலத்து பசங்களுக்கு சவநாகரிகம் மரியாதை எதுவுமே தெரியறது இல்லை. நான் உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன்.
பெருமாள், நீ என் நேரத்தை வீணடிக்கிற.
ஏன் என்னைய குறி வச்சிருக்க? உன் பலத்தை நீ நிரூபிச்சிட்ட, ஒரு சதவீதம் சந்தேகம் இல்லாம நிரூபிச்சிட்ட. என் பலம் ஊருக்கே தெரிஞ்சது. நாம ரெண்டு பேருமே மோதி அதுல யார் ஜெயிச்சாலும் இழப்பு ரெண்டு பேருக்குமே பயங்கரமா இருக்கும். தேவையா இது? தேவையா? <laughs>